Dodge Challenger S R T Hellcat. Two thousand fifteen வரைக்குமே டாட்ஜோட பவர்ஃபுல் கார்னா அது சேலஞ்சர் மட்டுமா தான் இருந்துச்சு. ஆனால் ஃபோர்டு மஸ்டாங் அப்புறம் செவியோட கேமரோட காம்படிஷனால டாட்ஜுக்கு ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆனிச்சு. ஸோ இது எல்லாத்துக்குமே ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு டாட்ஜ் டிசைன் பண்றாங்க. அதுதான் ஹெல்கேட். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் மாஸ் ப்ரொடக்ஷன் கார்ல செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஹார்ஸ் பவருக்கு மேல கொடுத்த பிராண்டு தான் டாட்ஜ். இந்த ஹெல்கேட் லான்ச் ஆன உடனேயே யூஎஸ் மசில் கார் மார்க்கெட்ல பவர் வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. We eight electric எரா வரும்னு தெரிஞ்சு டாட்ஜ் ஒரு ஃபுல் மேட் மசில் காரை ரெடி பண்ணாங்க. அது ஹெல்கேட்டுங்கிற பேர்ல ஒரு அரக்கனா உருவாய் நின்னுச்சு. ஹெல்கேட் அப்படின்னா Hemi engine, big super charger plus angry attitude. Six point two litre Hemi V eight engine கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்த இந்த car seven hundred and seven horse power produce பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாம eight hundred and eighty newton meter of டார்க்கையும் produce பண்ணி மிரட்டி விட்டுச்சு. ரியர் வீல் டிரைவ் அப்புறம் சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் அப்புறம் ஆப்ஷனலா எயிட் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்ல வந்த இந்த car one of the fantastic beast. அதுல எந்த விதமான டவுட்டும் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த காரை செல்லமா சில பேர் இதை வீல் ஸ்பின் மிஷின்னு சொன்னாங்க. இந்த காரோட overall weight thousand nine hundred and fifty K G. இது ரொம்பவே ஹெவியான பீஸ்டும் கூட. ஆனா பர்ஃபார்மன்ஸ்ல அதுக்கும் மேல. இது பியூரான பெட்ரோல் இன்ஜின் கார். இந்த காரோட மைலேஜ் எவ்வளோன்னு உங்ககிட்ட கேட்டாங்கன்னா வாயவே திறக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த கார் பெட்ரோல் பங்கோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீங்க எவ்வளவுதான் தழும்ப தழும்ப பெட்ரோல் ஊத்துனாலும் இது அவங்க ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு உங்களை பெட்ரோல் பங்குக்கு கூட்டிட்டு போயிட்டே இருக்கும். இந்த ஹெல்கேட் டூ ஹெவி தான். ஆனா இந்த ஹெல்கேட்டோட top speed three hundred and twenty eight kilometer per hour. Zero to hundred kilometer per ஹவரை just three point த்ரீலேருந்து three point six செகண்ட்ல கிராஸ் பண்ணும். அப்படியேப்பட்ட மூர்க்கத்தனமான கார் தான் இந்த ஹெல்கேட். இந்த ஹெல்கேட்டோட ரோரிங் சவுண்ட்ல ஸ்ட்ரீட்டே அலறும். அதுக்கு ரீசன் இந்த கார்ல யூஸ் பண்ண சூப்பர் சார்ஜர் தான். இந்த சூப்பர் சார்ஜர் இந்த ஹெல்கேட்டோட ட்ரேட் மார்க்கும் கூட. லைட்டா த்ராட்டில் புஷ் பண்ணா போதும், உங்களை சைட் வேல இழுத்துட்டு போயிடும். ஆனா ஸ்ட்ரைட் லைன்ல இதுதான் கிங்கு. இந்த காரோட டாப் ஸ்பீடை நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சைட்ல எவன் வந்தாலும் ஓரம் போடான்னு தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். தலைவனோட பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த கார் ரோட்ல வரும்போது இந்த காரோட ரோரிங் சவுண்ட்ல இது காரா இல்ல ஃபைட்டர் ஜெட்டான்னு மக்களே கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு இந்த காரோட சவுண்ட் இருக்கும். ஏன் இந்த கார் அவ்வளவு ஃபேமஸ் அப்படின்னா இந்த காரோட ரோரிங் சவுண்ட், அப்புறம் வீல் ஸ்பின், டிராக் ரேஸ்ல டாமினேஷன், அப்புறம் சூப்பர் சார்ஜரோட ஸ்கிரீமிங்னு சொல்லப்படுது. கடைசியா எல்லாருக்குமே இந்த காரை பிடிச்சதா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. ஒரு சில பேருக்கு இந்த கார்ல இன்சேன் பவர் பிடிச்சிருந்தது. ஆனா ஒரு சில பேருக்கு இந்த காரோட பவர் ஓவர் டோஸ்ன்னு ஃபீல் பண்ணாங்க. ஆனா இதுதான் என்னோட ஃபேவரட் கார். உங்களுக்கு இந்த காரை பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.